இப்ப இருக்கிற ஜனாதிபதியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பொருளாதார சிக்கலுக்கு தான் திட்டமிட்டு இருக்காரு நான் நினைக்கிறேன் ஏன்னா உங்க எல்லாருக்குமே நீங்க எல்லாரும் நியூஸையும் பாக்குறீங்க உங்க எல்லாருமே நல்லாவே தெரியும் இன்னைக்கு வந்து அமெரிக்கால இருக்க ஜனாதிபதி வந்து வரியை வந்து அதிகரிக்கிறேன்னு சொல்லிருக்காரு நம்மளுக்கு ஒரு தொண்ணூறு நாள் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க ஆனா அந்த வரி வந்துச்சுன்னா அது இந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ளார ஜனாதிபதி அவர்கள் நம்ம ஜனாதிபதி தோழர் தோழர் வந்து அமெரிக்கா ஜனாதிபதி அவரோட உத் உத்தியோகஸ்தர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த வரியை நம் அந்த வரி சுமையை நம்மளுக்கு குறைக்கலைன்னா முதல்ல வாங்க போறது நம்ம எல்லாரும் தான் தேலை தோட்டம் அதுக்கு காரணம் என்னன்னா அந்த வரியை விதிச்சிருக்கிறது எது மேல வரியை விதிச்சிருக்கிறது ஏற்றுமதி பொருட்கள் மேலே ஏற்றுமதி பொருட்கள்ல முதலாம் இடத்துல இருக்கு கார்மெண்ட்ஸ் ரெண்டாம் இடத்துல இருக்கு தேல் அப்படி இருக்கும்போது சம்பளம் இதோட ஒரு பிர பிரச்சனை அப்போது சம்பளத்தை அதிகரிக்கிறது பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம் இந்த வரி வந்துருச்சுன்னா சம்பளத்தை குறைக்க தான் போறோம் நீங்க யோசிப்பீங்க எப்படி சம்பளத்தை குறைப்பாங்க இப்போ வந்து இருபது கிலோ எடுத்தா ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவா சில இடத்துல இருபது சில இடத்துல இருபத்தஞ்சு சில இடத்துல பதினஞ்சு அது மாறிட்டு இருக்கு இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க இந்த வரி வந்துருச்சுன்னா அஞ்சு கிலோ கூட்ட சொல்லுவாங்க இருபது கிலோ பறிக்கிற இடத்துல இருபத்தி அஞ்சு கிலோ பறிச்சாதான் முழு பேர் இருபத்தி அஞ்சு கிலோ பறிக்க வேண்டிய இடத்துல முப்பது கிலோ பறிச்சா தான் முழு பேர் ஆனா எங்களுக்கு வந்திருக்க தகவல் படி ஜனாதிபதி காரியாலயத்தில இருந்து யாருமே இன்னும் பேசவே இல்லை தூர்வர்கிட்ட இதனாலதான் நாங்க வந்து உங்களுக்கு சொன்னோம் தேர்தல் அப்ப பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டு இருக்கோம் நீங்கள் எனக்கு வாக்களிக்கிறீங்களோ இல்லையோ ரணில் விக்ரமசிங்குக்கு வாக்களிக்குன்னு நான் வெளிப்படையாக சொன்னேன் ஜனாதிபதி தேர்தல் அதுக்கு காரணம் என்னன்னா ரணில் விக்கிரமசிங்க நான் அவரோட ஒரு வருஷம் வேலை செஞ்சிடல நான் பழகினது ஒன்னே ஒன்று தான் இந்த நாட்டை பொறுத்தவரைக்கும் பொருளாதார அறிவு உள்ள ஒரே மனிதர் அவர் மட்டும் தான் அவரை தவிர வேற யாருக்குமே இந்த பொருளாதாரம்னா என்னன்னு தெரியாது இப்போ அவரோட நான் ஒரு வருஷம் வேலை செஞ்சதுனால தான் பொருளாதாரம் என்னான்னு நான் கற்றுக்கிட்டேன் அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய ஆபத்து நம்மள நோக்கி வந்துட்டு தான் இருக்கு நம்மளும் தயாராகி வளர்க்கணும் நாளைக்கு நீங்க வந்து ஒவ்வொரு சபையும் தாரவார்த்து கொடுத்தீங்கன்னா பேசுறதுக்கு இடம் இல்லாம போகும் உங்க குறை உங்க உங்களோட குரல் மறைக்கப்படும் இதான் யதார்த்தம்